நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்ல பார்க்கலாங்க. துக்க வஸ்திரம் எதிர்ச்சொல் மகிழ்ச்சியின் வஸ்திரம். இங்கிலீஷ்ல mourning dress opposite a garment of happiness. துக்க வஸ்திரம் இது பார்த்தீங்கன்னா ஒரு வலி மிகுந்த உணர்ச்சியை வெளிப்படுத்துவது துக்கம். வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா துக்கமாக இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா சணல் உடை தரித்து ரட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து அந்த சாம்பலை தங்கள் மேலே போட்டுக்கொண்டு துயரத்தை துக்கத்தை வெளிப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி எஸ்தர் நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோங்க. அப்போ இன்றைய நாட்களில் இன்றைய காலகட்டத்தில் துக்கம் அப்படின்னா உடனே ஒரு கருப்பு ட்ரெஸ் அணிவது தான் துக்கம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. எப்படின்னா ஒரு நமக்கு பிடித்த குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது இறந்து போயிட்டாங்க, இல்லை நமக்கு பிடித்த தலைவர்கள் யாராவது இறந்து போயிட்டாங்க, நமக்கு பிடிச்சவங்க யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கிறதுக்காக கருப்பு உடை அணிவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கருப்பு கொடி பேட்ச் மாதிரி குத்திக்குவாங்க. இது வந்து தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் தங்களுடைய துக்கத்தை தெரிவிக்கிறோம்னு சொல்லி வெளிப்படுத்துறதுக்காக அந்த பிளாக் ட்ரெஸ்ஸை போடுவாங்க. இந்த துக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு வந்துருச்சுன்னா மனுஷன் எழும்பவே முடியாது. துக்கமே அப்படியே துயரப்பட்டு பட்டு பட்டு என்ன ஆவாங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து கொண்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருப்பாங்க, தனக்கு காரியம் நடக்கணுங்கிறதுக்காக துக்கமாக இருப்பாங்க, பழைய வஸ்திரம் தரிச்சிருப்பாங்க, எனக்கு காரியம் நடந்தால் போதுங்கிறதுக்காக நடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே தன்னை இழந்தவங்களை நினச்சி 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 அவங்க என்ன பண்ணுவாங்க, துக்கமாகவே வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க. இதுதான் துக்கமுடையவர்கள், துக்க வஸ்திரம் தரித்தவர்களாக இருப்பாங்க. தன்னை குறித்து எதையும் யோசிக்க மாட்டாங்க, ஏனோ வருவாங்க ஏனோ தானோன்னு இருப்பாங்க, ஏதோ சாப்பிடுவாங்க, நல்ல ட்ரெஸ் கூட உடுத்த மாட்டாங்க. ஒரு ஒரு கவலையிலேயே ஒரு பாரத்தோடையே அவங்க வாழ்க்கையை கழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேதாகமத்தில் கூட வாசிக்கிறோம், துக்க முகமுள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா கண்கள் குழி விழுந்து போயிருக்குமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா துக்க மனோ துக்கத்தினால ஆவி முறிந்து போகும்னு சொல்லி நீதிமொழிகளில் வாசிக்கிறோங்க. அப்போ துக்க முகமாக இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவங்கக்கிட்ட ஒரு பிரைட்னஸ் இருக்காது, ஒரு வெளிச்சம் இருக்காது, துக்கத்தோட ஒரு இருளடைஞ்ச முகத்தோடையே இருப்பாங்க. நம்ம ஆவிக்குரிய வாழ்விலும் ஒரு துக்கம் இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய பாவங்களை ஆண்டவர் மன்னிச்சிருப்பாரு. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த பழைய பாவங்களை நினச்சி தங்களுடைய துக்கத்தை தங்களுடைய முகத்தில் துக்கத்தோடையே இருப்பாங்க, தங்களுடைய எண்ணங்களில் துக்கத்தோடையே இருப்பாங்க. ஆண்டவர் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிட்டாரா, நான் வந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டேனான்னு ஒரு சந்தேகத்தோடையே துக்க முகத்தோடையே வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்கள் நெகட்டிவாக நடந்து முடிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கந்தையான எண்ணங்களை நம்ம தன்னுடைய வாழ்க்கையில் முன்னாடி வச்சுட்டு அதையவே நினச்சி நினச்சி வாழ்நாள் முழுசும் துக்கத்தோடே வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும், ஆனால் ஒரு துக்கமாகவே இருப்பாங்க. ஒரு சிலர் நல்ல ஆண்டவர் வச்சிருப்பாரு, ஆனால் என்ன பண்ணுவாங்க, துக்கமுகமாகவே இருக்கிறதுனால கிழிந்த உடை அணிஞ்சிருப்பாங்க.
ஜென்ம சுபாவத்தை மாற்றி இருக்க மாட்டாங்க, சுயங்களை சார்ந்து செயல்படுவாங்க. இந்த துக்கங்கிற அடிமைத்தனத்திலேயே மூழ்கி கொண்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. எப்படிப்பட்ட துக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சண்டை பெருசாகி விவாகரத்துக்கு நேராக போயிடுச்சு, டிவோர்ஸ் போயிடுச்சுன்னா அந்த டிவோர்ஸை நினச்சி நினச்சி நிறைய பேர் துக்கமாகவே இருப்பாங்க. வியாதியை நினச்சி துக்கமுகம் உள்ளவர்களாக இருப்பாங்க. பண பிரச்சனையை நினைத்து துக்கமுகம் உள்ளவராக இருப்பாங்க. வேலை இல்லைங்கிற துக்கம் இருக்கும். திருமணம் ஆகலை தன்னுடைய பிள்ளைக்குங்கிற ஒரு துக்கம் இருந்துகிட்டே இருக்கும். திருமணமாகி குழந்தை இல்லைன்னு வச்சுங்களேன், குழந்தை இல்லையே அப்படிங்கிற ஒரு துக்க முகத்தோடையே நிறைய பேர் வாழ்ந்து கொண்டே இருப்பாங்க. இப்படி துக்கத்துக்கு நிறைய காரியங்களை சொல்லலாம். ஆனால் வேதத்தில் வாசிக்கிறோம், மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும்னு சொல்லி நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல வாசிக்கிறோங்க. நம்முடைய ஆவி மாத்திரமல்ல, ஆத்மாவும் துக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அதனால சரீரம் என்னாகும், பாதிப்படையும், தூக்கம் வராது, வியாதி உள்ளவர்களாக இருப்பாங்க, நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இதுதான் துக்கம் உள்ளவர்கள், துக்க வஸ்திரம் தரித்தவர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம வேதத்தின் அடிப்படையில் பார்க்கிறோம். அடுத்தது துக்கத்துக்கு ஆப்போசிட் என்னன்னு பார்த்தோங்க, மகிழ்ச்சி. மகிழ்ச்சியின் வஸ்திரம் அப்படின்னு பார்த்தோம். மகிழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்துருச்சு, நம்ம பார்க்க போகிற யாரோ ஒரு ஃப்ரெண்டோ ஒரு சொந்தக்காரங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா போய் பார்க்க போகிறோன்னா வெறுங்கையோடு போக மாட்டோம். அந்த குழந்தை பிறந்த சந்தோஷத்தை அனுபவித்து நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல ஒரு புது ட்ரெஸ் வாங்கி கொண்டு போய் ஒரு மகிழ்ச்சி வெளிப்படுத்துறவர்களாக நம்ம இருப்போம். அதே போல் காது குத்து, இந்த மாதிரி வீட்டுக்கு வீட்டு காரியங்கள், வீட்டு குடும்ப காரியங்களை போகும் பொழுது எல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம மகிழ்ச்சி வெளிப்படுத்துறவர்களாக இருப்போம். கல்யாணம்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெரிஞ்சவங்களோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ யாரோ ஒருத்தர் கல்யாணம்னா கல்யாண பொண்ணு மாப்பிள்ளைய விட நம்ம நல்லா மேக்கப் பண்ணிட்டு போய் மாப்பிள்ளை பொண்ணுக்கு ஈக்குவலாக போய் நம்ம மகிழ்ச்சி வெளிப்படுத்துறவர்களாக இருப்போம். ஏன் அப்படின்னா கல்யாணத்தில் போகும் பொழுது நமக்கு தெரிஞ்ச நண்பர்களை பார்ப்போம், உறவுகளை பார்த்து நம்ம ஆசை ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துறவர்களாக இருப்போம். அதனால மகிழ்ச்சியாக நம்ம செல்வோம். அப்போ மகிழ்ச்சியின் உடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரைட்டாக நல்லா கலர்ஃபுல்லாக ட்ரெஸ் அணிஞ்சு நம்ம முகத்தில் அந்த வெளிச்சம், அந்த மகிழ்ச்சியின் வெளிச்சம் தெரிகிறவர்களாக இருப்போம். அதுதாங்க மகிழ்ச்சியின் உடை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபெஸ்டிவல் டைமில் ஒரு புது துணி வாங்கி அணியிறோம் பார்த்தீங்களா, அந்த புது துணியை பார்க்கும் பொழுது சின்னவங்கலேருந்து பெரியவர்கள் வரைக்கும் அந்த புது ட்ரெஸ் பார்க்குறப்போ ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். நம்ம ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம மட்டும் மகிழ்ச்சி அடையாமல் உண உணவில்லாதவங்களுக்கு, துணி இல்லாதவங்களுக்கு நம்ம என்ன புது துணிகளை வாங்கி கொடுக்கும் பொழுது அதில் நம்ம சந்தோஷப்படுகிறவர்களாக இருக்கிறோம், மகிழ்ச்சி தெரிவிக்கிறவர்களாக இருக்கிறோம். அதே போல் உணவில்லாத மக்களுக்கு, உடை இல்லாத மக்களுக்கு ஒரு பழைய ட்ரெஸ்ஸே நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ட்ரெஸ்ஸை அவங்க வாங்கும் பொழுது அவங்க ப படுகிற ப பரவசம், மகிழ்ச்சி பார்த்தீங்கன்னா அது கணக்கே இல்லை இல்லைங்க. பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷம் நமக்கே வரும். அந்த அளவுக்கு அவங்க பரவசம் அடைகிறவர்களாக இருப்பாங்க. இப்படி தான் கொடுக்குறவங்களுக்கு ஒரு சந்தோஷம், வாங்குறவங்களுக்கு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்குங்க. இது உலக பிரகாரமான மகிழ்ச்சி. ஆனால் ஆவிக்குரிய மகிழ்ச்சின்னு ஒன்று உண்டுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ கடன் பிரச்சனை இருந்தாலும், எவ்வளோதான் வியாதி நம்மளை நெருக்கினாலும், எவ்வளோதான் சூழ்நிலைகள் தாறுமாறாக இருந்தாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு, யெகோவா ஈரே எல்லாம் பார்த்து கொள்வார் என்கிற அந்த நம்பிக்கையோடு கர்த்தர் மேல உள்ள விசுவாசத்தோடு நம்ம நடக்கும் பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அப்ப நம்ம சந்தோஷத்தை நம்ம வெளிப்படுத்தும் பொழுது நம்மளை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களா நம்ம இருக்கும் பொழுது நம்மை பார்க்கிறவர்கள் அவர்களும் ஒருவேளை துக்கமுகமா இருந்தாங்களா அவர்களும் என்ன பண்ணுவாங்க, அந்த சந்தோஷத்தின் மகிழ்ச்சியை அனுபவிக்கிறவர்களா இருப்பாங்க. அதே போல நம்ம சந்தோஷத்தை எப்படி அனுபவிக்க முடியும் அப்படின்னா, சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி ரெண்டாவது வசனத்துல வாசிக்கிறோம், வேதம் என் மனமகிழ்ச்சின்னு சொல்லி வேதத்தை வாசிக்கிறோங்க. அப்ப வேத வசனத்தை நம்ம படிக்கும் பொழுது நம்முடைய சூழ்நிலைகளுக்கு மேலாக கர்த்தர் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார், நம்ம ஆளுகை கொடுத்திருக்கிறார் அதை உணர்ந்து அதை நாம் மேற்கொண்டு நம்ம வாழும் பொழுது நம்ம மனமகிழ்ச்சி அடைகிறவர்களா இருப்போம். சூழ்நிலை பார்த்து பயப்படுகிறவர்களா இருக்கக்கூடாது. சந்தோஷத்தோடு அதை மேற்கொண்டு அதை ஜெயிக்கிறவர்களா இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கிறவர்களா இருக்கிறார். அப்ப வேதத்துல வாசிக்கிறோம், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லைன்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்கள் நம்ம என்ன பண்ணுவோம், மனமகிழ்ச்சியா இருப்போம். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம். ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், எந்த ஒரு வியாதி வராது. என்ன பண்ணும், ம ஔஷதங்கிறப்ப மருந்தா இருக்கும், சமாதானம் உள்ளவர்களா இருப்போம், சந்தோஷம் உள்ளவர்களா இருப்போம், நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழுகிறவர்களா இருப்போங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கையில துக்க முகமுள்ளவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. வேதத்துல வாசிக்கிற ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்துல அன்னாளுக்கு குழந்தை இல்லைதான், அவர்கள் துக்கமுகமா இருக்கல, கர்த்தருடைய சமூகத்துல வந்து உட்கார்ந்து தங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா வேதனைகளையும் துக்கங்களையும் அவருடைய அவருடைய சமூகத்துல ஊற்றிவிட்டு அவங்க எழுந்திருக்கும் பொழுது துக்கமுகமா இருக்கவில்லைன்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப நம்மளுடைய துக்கங்களை துயரங்களை கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம துக்கமுகமா இருக்கக்கூடாது, மாறாக மகிழ்ச்சி உள்ளவர்களா இருக்கணும். அவருடைய சமூகம் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறதுன்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப நீங்க உங்களை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, எப்போதும் துக்கமுகம் உள்ளவர்களா இருக்கிறீங்களா? தேவைகளை பார்த்து, சூழ்நிலைகளை பார்த்து, பிரச்சனைகளை பார்த்து, உங்களுக்கு விரோதமா வருகிற மனுஷர்களை பார்த்து, நீங்க அவர்களை அவர்கள் செய்கிற செயல்களை பார்த்து துக்கமுகம் உள்ளவர்களா இருக்கிறீங்களா? இல்ல இதிலிருந்து கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுப்பார், வெற்றியை கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பாருங்கிற அந்த விசுவாசத்தோடு அவருடைய அவரையே பிடித்து கொள்ளுகிறவர்களா இருக்கும் பொழுது ஒரு மகிழ்ச்சியை அனுபவிப்போம் இல்லைங்களா? அந்த மகிழ்ச்சி பெற்றுக்கொள்கிறவர்களா இருக்கிறீங்களான்னு சொல்லி ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாங்க. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசுவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்க சமூகத்துல வருகிற ஆண்டவரே, இந்த நாளில கூட ஒரு எதிர்ச்சலை பார்க்க கிருபை பாராட்டினீங்க, நன்றி தகப்பனே.
துக்க வஸ்திரத்துக்கு எதிர்ச்சொல் ஆண்டவரே மகிழ்ச்சியின் வஸ்திரம் என்று சொல்லி பார்த்தோம் ஆண்டவரே. எத்தனையோ சூழ்நிலைகள் ஆண்டவரே எங்களுக்கு தாறுமாறாக இருக்கும் பொழுது, குறைவுகள் மத்தியில் இருக்கும் பொழுது நாங்கள் துக்கமுகமாக இருந்து உங்களை துக்கப்படுத்தி கொண்டே இருக்கிறோம் அப்பா. எங்களை மன்னிங்க ஆண்டவரே. இனிமேல் நாங்கள் எந்த இடத்திலும் துக்கமுகமாக இராதபடிக்கு ஆண்டவரே உங்களுடைய ஆண்டவரே சமூகத்தை சார்ந்து உங்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி உங்களையே நாங்கள் நம்பி இருக்கும் பொழுது எங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி இருக்கும் அப்பா. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சியோனுக்கு வருவார்கள், அவர்கள் சஞ்சலம் தவிப்பு ஓடிப்போம், அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோப்பா. அப்படிப்பட்ட மகிழ்ச்சியும் களிப்பும் எங்களுடைய வாழ்க்கையில இருக்கட்டும் ஆண்டவரே. உங்க சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இன்றிலிருந்து எங்கள் வாழ்க்கையில மனமகிழ்ச்சியா இருக்க, மகிழ்ச்சியோடு இருக்க, களிப்போடு இருக்க, உங்க நாமத்தை உயர்த்தி பிடிக்க கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், அவர் எனக்கு வெற்றி தருவார் என்கிற விசுவாச விசுவாசத்தோடு அடுத்த அடி எடுத்து வைக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. உங்க சமூகத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்து ஆசீர்வதிங்க, மகிழ்ச்சியை கொடுத்து சந்தோஷமாய் வாழ கிருபை பாராட்டுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். துக்கத்தை களைந்து போட்டு மகிழ்ச்சியோடு வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.